மாநிலம் முழுவதும் பல்வேறு தரப்பு மக்களும் இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய அளவுல இணைந்து வருகிறார்கள். இந்த கிருஷ்ணகிரி பகுதியில, இந்த ஒசூர் பகுதியில இன்றைக்கு நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில மாவட்ட தலைவர் உட்பட பல சீனியர் காரியகர்த்தர்களுடைய வழிகாட்டுதல்களில் பல்வேறு நபர்களும் இணைகிறார்கள். அந்த விதத்துல வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இணைகிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த நேரத்துல இந்த பகுதியில மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற இயற்கை வள சுரண்டல், இங்க இருக்கிற பல்வேறு மலைகளை காணவில்லை, பல்வேறு கோவில்களை காணவில்லை, மலைகளில் இருந்த வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு இடங்களை இந்த மாவட்டத்தில், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல காணாமல் போனதை நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், அவருடைய கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது தூண்டுகோலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு கட்சி சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அடுத்த தலைமுறை இயற்கை வளத்தை இழந்து நிற்க வேண்டுமா என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கடுமையான கண்டனங்களை இந்த இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக, ஏன்னா ஆயிரக்கணக்கான லாரிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தினசரி கல்லு மண்ணு ஜல்லின்னு போய்கிட்டே இருக்கு பக்கத்து மாநிலங்களுக்கு. அதை பற்றி இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட கண்டுகொள்வதாக இல்லை. இங்க நடக்கிற இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி இனி வரும் காலங்களில் முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதுபோல அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, இன்றைக்கு மாம்பழம் சீசன் ஆரம்பித்திருக்கிறது. சென்னையில 200 ரூபாய்க்கு வாங்குறோம் நாங்க கிலோ. ஆனா இங்க விவசாயிகளிடமிருந்து ஒரு லாபி பண்ணி, இந்த ஜூஸ் ஃபேக்டரி எல்லாம் லாபி பண்ணி, முக்கியமாக திமுகவை சார்ந்தவர்கள் அந்த லாபியில் இருக்காங்க. விவசாயிகளிடமிருந்து அடிமாட்டு விலைக்கு இந்த மாம்பழங்கள் வெறும் 6 ரூபாய், 7 ரூபாய், 8 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது கிலோ. அதனால இந்த பகுதி விவசாயிகளின், மாம்பழ விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலையாக 15 ரூபாய் குறைந்தபட்சம் நிர்ணயிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பாக. இதற்கான முன்னெடுப்புகளையும் இனி வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் அமைத்து அவர்களுக்கு நியாயமான ஒரு விலை கிடைப்பதற்கான வழிவகைகளை மாநில அரசு, திராவிட மாடல் திமுக அரசு உடனடியாக செய்ய வேண்டும். விவசாயிகள் சட்டம் வந்திருந்தா இந்த நிலைமைக்கே அவசியம் இல்லை. விவசாயிகள் தங்களுடைய பொருட்களினுடைய விலையை அவர்கள் முடிவு செய்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு அந்த நிலை இன்னும் வராமல் இருக்கிறது.
ஆகையால இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உட்பட அவரது கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கூறிக்கொள்வோம்.
அமைச்சர் பொன்முடி
சார், பாஜக அதிமுக கூட்டணி வந்ததிலிருந்து பாத்தீங்கன்னா இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்து பொருந்தா கூட்டணி மாதிரி பரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய எதிர்ப்பு.
சார், கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது சார். காங்கிரஸ் அழிக்க தான் சார் திமுகவே தொடங்கினாங்க. திமுக அழிக்க தான் சார் மதிமுக தொடங்கினாங்க. அழிக்க தொடங்கினாங்க. மதிமுக எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது? திமுக அழிக்கிறது. திமுக எதுக்கு ஆரம்பிச்சாங்க? காங்கிரஸ் அழிக்கிறது. காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டை பத்தி ஈவே ராமசாமி என்ன சொல்லியிருக்காரு? படிக்கவே முடியாது, ஓரலா வாயில சொல்லவே முடியாது. பொன்முடி அவர்கள் சொன்னது எப்படி வாயில சொல்ல முடியாதோ அது மாதிரி கம்யூனிசத்தை பத்தி ஈவே ராமசாமி சொன்னதையும் சொல்ல முடியாது. இதெல்லாம் பொருந்துற கூட்டணி இல்லையா? ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிறுத்தலை எதிர்த்து தான் வைகோ கட்சி ஆரம்பிச்சார் மறுமலர்ச்சி திமுக. இன்னைக்கு ஸ்டாலினுடைய வேட்டியில போய் டிஷ்யூ பேப்பர் வச்சு அது டீ கொட்டுருச்சுன்னு தொடங்கிறார். கனிமொழியிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லி டெல்லியில கோஷம் போடுறாரு. இதெல்லாம் பொருந்துற கூட்டணியா? விடுதலை சிறுத்தைகளுடைய இதே திருமாவளவன் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், இந்த கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் திமுக பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? திராவிடத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? ஈவே ராமசாமியினுடைய தடி ஏன் தலித் மக்களை பாதுகாப்பதற்கு வரவில்லைன்னு கட்டுரை எழுதியிருக்காரு சார் ரவிக்குமார் அவர்கள். அதனால இதெல்லாம் பொருந்துற கூட்டணியா? இது எப்படி அதிமுக பாஜக வந்து பொருந்தா கூட்டணி? எப்படி பொருந்தாத கூட்டணி ஆகும்? பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அண்ணாதுரை கட்சி ஆரம்பிச்சார். பிள்ளையார உடைங்கன்னு சொன்னது ஈவே ராமசாமி. இன்றைக்கு திமுக பேசுவது ஈவேரா திராவிடம், அதிமுக பேசுவது அண்ணா திராவிடம். அண்ணா திராவிடத்திற்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. எம்ஜிஆர் வந்து இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால ஆக்கிரமிப்பாளர்களால உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை மதுரை கோயில் எடுத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைங்கன்னு சொன்னார். அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க ஃபேமஸ் ஆகாத கோயில்லாம் போய் இவங்க போய் ஃபேமஸ் பண்ணாங்க பல இடங்கள்ல. எப்படி நீங்க பொருந்தா கூட்டணின்னு சொல்றீங்க? சித்தாந்த ரீதியாகவே அதிமுகவும் பாஜகவும் சித்தாந்த ரீதியாகவே இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள். பொருந்தா கூட்டணினா திமுக கூட்டணி தான் நீங்க சொல்லணும்.
எங்கள் கூட்டணி உறுதியா இருக்கு, மிக உறுதியாக இருக்கிறது அப்படின்னு ட்விட்டர்ல பதிவு.
யார் பதிவு பண்றீங்க சார்?
முதலமைச்சர்.
அதாவது சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொள்ளையடிக்கிற வரைக்கும் கொள்ளையர்கள் ஒற்றுமையா தான் இருப்பாங்க. பங்கு பிரிக்கும் போது தான் சண்டை வரும். என்ன எலெக்ஷன் கிட்ட நெருங்கட்டும், அப்புறம் பாருங்க.
அமைச்சர் பொன்முடி மீதான நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என போன வாரம் கமிஷனர் அலுவலகத்துல நான் புகார் கொடுத்திருந்தேன். இந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு பதிய வேண்டும் என்று சூமோட்டோவாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வழக்கு பதியப்படவில்லை. வழக்கு பதியப்படவில்லை என்று சொன்னால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
அவர் பேசின பேச்சு ஆபாசத்தின் உச்சம். அதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரிலாம் ஆபாசமா பேசிதான் நாங்க திராவிடத்துக்கு ஆள் சேர்த்தோங்கிறாரு. அதான் அதுல ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான அசிங்க அசிங்கமான ஆபாசமான பட்டிமன்றத்தெல்லாம் இவர் ப்ரொஃபஸரா இருக்கும்போது போய் பேசுவாராம். அப்ப பசங்களுக்கு எப்படி பாடம் எடுத்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பேசி அப்படிதான் நாங்க வந்து திராவிடத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இது அப்படிங்கிறார். இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் அவர் பேசின செய்தியை வெளியிடுறீங்க, சொல்ல முடியல அவர் பேசின வார்த்தையை உங்களால தடுமாறுறீங்க. ஐயோ இவ்வளவு கேவலமா இவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு, இது எப்படி நம்ம அச்சில ஏற்றுறது, எப்படி ஒரு வீடியோல போடுறதுன்னு தடுமாறுறீங்க. ஆனால் இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிடர் கழகம் வளர்ந்திருக்கிறது. இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கிறது. இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது அவர் மேல வழக்கு பதியப்படணும்னு சொல்லி. இதற்கு மேலும் அவர் அமைச்சராக தொடர்ந்தார் என்று சொன்னார். இவ்வளவு ஆபாசமா வளர்ந்த ஒரு கட்சிக்கு திமுகவிற்கே கட்சி பொறுப்பிற்கே லாக்கி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆபாசத்துல வளர்ந்த உங்க கட்சிக்கே அவர் லாக்கி இல்லைன்னா அப்ப எங்களுக்கு மட்டும் அவர் ஏன் அமைச்சரா இருக்கணும்? நாங்க என்ன மக்கள் அவ்வளவு சாதாரணமா போயிட்டோமா உங்களுக்கு? ஆகையால உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும், அவர் அமைச்சரிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அதுதான் மக்களுக்கு திராவிட மாடல் செய்கிற ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும்.
அப்புறம் இப்ப திடீர்னு மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை காலமா எடுக்காத அந்த முழக்கத்தை திமுக வந்து மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு எந்த காரணம் அது?
தமிழகத்துல இருக்கிற உண்மையான பிரச்சனைகள் சார், தமிழகத்துல நிறைய பிரச்சனை இருக்கு, உண்மையான பிரச்சனை. ஆனா திமுக கற்பனையான வாதங்களையே பேசிட்டு இருக்கு. இங்க என்ன பிரச்சனை? டாஸ்மார்க் முக்கு இருக்கு, போதைப் பொருள் மிகப்பெரிய அளவுல இருக்கு, காவல் நிலையங்களுடைய வன்முறை கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு. அண்ணன் மேல பொய் வழக்கு போட்டேன்னு சொல்லி கேட்டு தஞ்சாவூர்ல 2 சகோதரிகள் விஷத்தை குடிச்சு துடிச்சுடிச்சு 1 மணி நேரம் துடிச்சு 15 பேர் இருந்தான் போலீஸ் ஸ்டேஷன்ல. ஒருத்தனு கிட்ட வந்து செத்தா சாவுங்கிறான். ஒரு சகோதரி செத்து போயிட்டாங்க, இன்னொரு சகோதரி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இவ்வளவு காவல்துறை வன்முறை கட்டவிழ்த்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவு பிரச்சனை இருக்கு தமிழகத்துல. அதை பத்தி எல்லாம் திமுக பேசாது. இப்ப தண்ணியில வந்து கழிவு நீர் கலக்க பிரச்சனை உங்களுக்கு சென்னையில் நடந்தது. அடுத்து இப்ப நேத்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பல்வேறு உயிர் பலிகளை பழி வாங்கி கொண்டிருக்கிறது இவருடைய நிர்வாக சீர்கேடு, கனிம வள கொள்ளை, இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இதுல இருந்து எல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும். கரண்ட் பில் விலையேற்றம், பால் விலையேற்றம், மக்களுடைய அடிப்படை கட்டுமான பொருட்கள் விலையேற்றம். இன்னைக்கெல்லாம் வீடு கட்ட முடியல நடுத்தர குடும்பத்தால, ஏழை குடும்பத்தால. இந்த பிரச்சனைகளிடமிருந்தெல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கற்பனையான வாதங்களை திமுக வைக்குது. மும்மொழி கொள்கை அப்படின்னுச்சு, மக்கள் ஏத்துக்கல. நாங்க 3 மொழி படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? மூன்றாவதா நாங்க ஒரு மொழி தேர்ந்தெடுத்துக்கிறோம். இப்ப இங்க ஒசூர்ல கன்னடம் பேசுறவங்க, தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க. அவங்க ரொம்ப நாளா மூன்றாவதா ஒரு மொழி எங்க தாய்மொழியை படிக்கணும்னு கேக்குறாங்க. அது வாய்ப்பா இருந்துட்டு போட்டோம், மக்கள் நினைக்கிறாங்க. வேலைக்கு ஆகல. அடுத்து டீலிமிட்டேஷன் வேலைக்கு ஆகல. இப்போ பழைய பொட்டியில இருந்து அதர பழசான ஒருத்தரை எடுத்துட்டு வந்து மேக்கப் போட்டு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாநில 11 வருடங்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு மாநிலம் கூட 356 பயன்படுத்தி கலைக்கப்படவில்லை என்று சொன்னால் அது பாஜகவுடைய ஆட்சி. இந்திரா அம்மா எத்தனை பேரை கலைச்சாங்க? ஏன் இவங்களுக்கு தெரியாததா? மிசால் அடி வாங்கினது தானே இவங்க. அப்போ இவங்க போய் ஒரு முதலமைச்சர் போய் கேட்கிற சென்னை மெட்ரோ 64,000 கோடி ரூபாய் திட்டம், 64,000 கோடி மத்திய அரசு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. மாநில அரசு கேட்ட உடனே மத்திய அரசு கொடுத்தாரு. இதை விட மாநில அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு அரசு இதற்கு முன்பாக இருந்தது இல்லை. வாஜ்பாய் அவருடைய அரசை தவிர்த்து அடுத்து நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். அப்படி இருக்கும்பொழுது இந்த கோஷங்கள் எல்லாம் வெற்று முழக்கம் சார். உண்மையான மக்கள் பிரச்சனையை நீங்க எல்லாம் பேசிடக்கூடாது. இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இப்போ உங்களை எதை கேள்வியை கேட்க வைக்கிறாங்க பாருங்க, இல்லாத ஒரு விஷயத்தை. இதுதான் திமுகவினுடைய நரித்தந்திர அரசியல். இதுதான் இல்லாத விஷயம், ஒண்ணு இல்லாததுக்கு 10 பிசாக்கு புண்ணு இல்லாத விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே வைத்து தமிழக மக்களை ஏமாற்றுகிற நயவஞ்சக அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது.
பிரசிடென்ட்டுக்கு.